திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூரில் இரண்டாவது நாளாக கூவம் ஆற்றில் செல்போன் மற்றும் சிம் கார்டுகளை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த தகவல்களை எமது செய்தியாளர் விநாயகமூர்த்தி வழங்க கேட்கலாம். விநாயகமூர்த்தி, இரண்டாவது நாளாக கூவம் ஆற்றில் தேடும் பணியானது தீவிரமடைந்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. பிஎஸ்பி தலைவர் தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏற்கனவே 16 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் பகுதியை சேர்ந்தவர் ஹரிதரன். இவர் அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஆவார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கில் குற்றவாளிகள் பயன்படுத்தப்பட்ட செல்போன்கள் கடம்பத்தூரை சேர்ந்த ஹரிதரன் திருவள்ளூர் அடுத்த வெங்கத்தூர் பகுதியில் உள்ள கூவம் ஆற்றில் வீசியதாக கொடுத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மாலையில் 20 பேர் கொண்ட மீட்புக் குழுவினர் அந்த கூவம் ஆற்றில் இறங்கி தேடுதல் பணியை மேற்கொண்டனர். இரவு நேரம் என்பதால் தேடுதல் பணியை முடித்துவிட்டு இன்று காலை 6:30 மணி அளவில் மீட்புக் குழுவினர், சென்னை மெரினா மீட்புக் குழுவினர், ஸ்கூபா எனப்படும் மீட்புக் குழுவினர் மற்றும் திருவூர் பகுதியில் உள்ள தீயணைப்பு வீரர்கள் என 20க்கும் மேற்பட்டோர் பாலகிருஷ்ணன் பிரபு மற்றும் நிலை அலுவலர் பாலச்சந்தர் அவர்களின் தலைமையில் கூவம் ஆற்றில் செல்போன் மற்றும் சிம் கார்டுகளை தேடுதல் பணியில் காலை 6:30 மணியிலிருந்து இவர்கள் மும்முரமாக தேடி வருகின்றனர். இதுவரையில் எந்த ஒரு பொருள் நேற்று மாலையில் 3-4 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் இன்று காலையில் சிம் கார்டுகள் தேடும் பணியில் மும்முரமாக இந்த வீரர்கள், தீயணைப்பு வீரர்கள் இறங்கி தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரையில் எந்த ஒரு பொருளும் அவர்களுக்கு தென்படவில்லை என்றும், ஆனால் இருந்தாலும் அவர்கள் மாலை வரை இந்த தண்ணியில் நீந்தி தேடுதல் பணியில் மும்முரம் காட்டி வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி விநாயகமூர்த்தி.